அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல மர்மமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய 4 கிணற்றில் நீராடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, திருச்செந்தூருக்கு செல்லக்கூடாத ராசிகள் யார் அப்படிங்கிறத பற்றியும், மீறி சென்றால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் திருச்செந்தூருக்கு எத்தனை முறை சென்றிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக கடற்கரை ஓரத்தில் காட்சி தரக்கூடிய கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கோவிலில் நம்ம 4 கிணற்றில் நீராடுவதால் நம்முடன் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்து அப்படின்னே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கக்கூடிய வள்ளி குகையில் நாம் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப 5 மலை மீதும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக சொல்லப்படுது. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி நாம் அதிக அளவில் கேள்விப்பட்டிருப்போம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. முருகனின் இந்த படைவீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்கக்கடலை திருச்செந்தூர் அமைந்திருப்பதில் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்குது. இறைவனை பெருமை சேர்க்கும் விதமாக அத்துடன் திரு என்னும் அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களில் பாடப்பெற்ற இதுவே பெயராக இருக்குது. அத்தோடு அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுவது தனி சிறப்புக்குரிய ஒன்று. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தியிருக்கான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதல்களை ஏற்று தனது நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்து இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சி தந்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிஞ்சிருக்காங்க.
தனது படைத்தளபதியான வீரவாகுவ சூரபத்மன் தூதனுப்பியிருக்காரு. ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்காரு. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காரு. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்டு முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டலத்தில் மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில் 9 கலசங்கள் இருக்கு. திருக்கோவிலின் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலத்தையும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியாக எழுந்தருளி அருளிருப்பது இந்த கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரும் வெவ்வேறு சன்னதியில் அருள் புரியறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாரதனை நடக்கப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமர்ந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே நாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோவில் எழுந்தருளிருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்த பிறகு வெண்ணிற ஆடையை சார்த்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வராங்க. இங்கு உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடைகளை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தின் 9வது அறையில வைக்கப்பட்டு இருக்கு. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூரில் முருகன் உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது 100 கிலோ எடைகளை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவிலின் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு கடல் இருப்பதாக மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதும் அடைக்கப்பட்டுதான் இருக்கு. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரம் வாசலானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டு மாவு போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான உணவு. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரங்களில் பூஜை செய்து வணங்குறாங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து கடைத்து விடுறாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என பெயரில் அழைக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. ஆதி காலத்தில் இந்த திருத்தலம் மணற்குன்றுகளாக சூழப்பட்டிருப்பதால் அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறி விட்டது. இன்றும் இந்த கோவிலின் வலது பக்கத்தில் மணல் மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவில் முருகப்பெருமான் ஆலயத்திற்குள் இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்குள் எதிரில் இருக்கும் சந்தனமலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கோவிலில் 24 அடி ஆழத்தில் உள்ள நாளை கிணற்று நீராடினால் நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழாக்கள் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தராரு. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரும் ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுது. இந்த கண்ணாடியில் தெரியும் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறாங்க அர்ச்சகர். நிகழ்வில் சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. சாயா என்பதற்கு நிழல் என்று பொருள். போரில் இருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பொழுது பூஜையை முருகனை கண்டு மனம் மகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகம். இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவு பெறும். கந்தசஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டுள்ளதால் முருகப்பெருமான் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இறைவனை வணங்கி பலன் பெறுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் தீர முருகப்பெருமானை வழிபடுவதால் நன்மைகள் ஏற்படும். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தை வழிபட்டால் தீவினைகள் நீங்கி நலன் பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு அபிஷேகம் செய்வதால் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருச்செந்தூருக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக 12 ராசிகளும்
ராசிகளும் வழிபட்டு பலன்களை அடையலாம். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய 6 ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறிவிடும் என்று சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட நன்மை ஏற்படும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.